அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஜுமாவுடைய தினத்தில் நாம் செய்யக்கூடிய ஒரு சிறந்த அமலை தான் பார்க்க போகிறோம். அதாவது வசீலா தேடக்கூடிய ஒரு சலவாத்தை தான் பார்க்க போகிறோம். வசீலா அப்படின்னா உதவி தேடக்கூடிய ஒரு சலவாத். இந்த சலவாத்தை நம்ம ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம உதவியை கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் மறுக்காமல் உதவி செய்வானாம். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான சலவாத்தை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு ஜுமாவுடைய தினத்தில் நீங்கள் குளித்து ஒழுவெடுத்து இரண்டு ரக்காத் ஹாஜத் நஃபில் தொழுது யாருக்கிட்டையும் பேசாமல் இந்த சலவாத்தை மூன்று முறை ஓதிட்டு உங்களுக்கு எந்த காரியத்தில் அல்லாஹ்வினுடைய உதவி அவசியமாக இருக்கோ, அல்லாஹ் கொடுத்தாதான் வாழவே முடியுமோ, அப்படிப்பட்ட தேவைகளுக்கு அப்படிப்பட்ட உதவிக்கு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. நிச்சயம் அந்த ரப்பு மறுக்காமல் உங்களுக்கு உதவி செய்வான். ஏன்னா இது அப்படிப்பட்ட மகத்தான ஒரு சலவாத். இதனுடைய பெயரே சலவாத்துல் வசீலா. வசீலா அப்படின்னா உதவி தேடுறது. இப்போது இந்த சலவாத்தை நான் உங்களுக்காக ஓதி காட்டுறேன். நான் தமிழ்லையும் போடுறேன். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்த்தாவது இந்த சலவாத்தை வெறும் மூன்று முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேளுங்க. அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதி வஅலா ஆலி சையதினா முஹம்மதின் சலாத்தன் தகூனு லக ரிலவ் வலி ஹக்கிஹி அதாஅவ் வ அஅதிஹில் வசீலத வல் மகாமல் மஹ்மூதல்லதி வஅத்தஹு வஜ்ஸிஹி அன்னா மாஹுவ அஹ்லுஹு வஜ்ஸிஹி அன்னா மின் அஃலலி மா ஜாஸைத நபியன் அன் உம்மத்திஹி வசல்லி அலா ஜமீஇ இஹ்வானிஹி மினன் நபியீன வஸ்ஸாலிஹீன யா அர்ஹமர் ராஹிமீன். அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்து ஓதுங்க. ஹாஜத் நஃபில் ரெண்டு ரக்கா தக்பீர் கட்டி உங்களுக்கு எந்த சூறா ஓத பிடிக்குமோ அதை ஓதி தொழுது இன்ஷா அல்லாஹ் இந்த செலவாத்தை நீங்கள் வெறும் மூன்று முறை பார்த்து ஓதுங்க. இந்த அமலை நாளைக்கு காலையில் லுஹாவுடைய நேரத்துக்கு நீங்கள் செய்யலாம், அல்லது ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகு நீங்கள் செய்யலாம், அல்லது மக்ரீபுடைய தொழுகைக்கு பிறகாவது நீங்கள் இந்த அமலை முடிச்சுக்கோங்க. இந்த அமலை நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். இந்த செலவாத்தை நீங்கள் எல்லா கிழமையுமே ஓதலாம். ஆனால் ஜுமாவுடைய தினத்தில் ஓதுறது அப்படிங்கிறது அது ஒரு சிறந்த ஒரு விஷயம். இன்னும் அந்த மகத்தான நேரத்தில் நம்ம இந்த செலவாத்தை ஓதணும் அப்படின்னா நம்முடைய துவாக்கள் வேகத்தில் நமக்கு பதில் கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் நாளை ஜுமாவுடைய தினத்தில் மறக்காதீங்க. பார்த்து இந்த செலவாத்தை வெறும் மூன்று முறை மட்டுமே நீங்கள் ஓதுங்க.
தொழ முடியாதவங்க செலவாத்தை மட்டும் நீங்கள் ஓதிக்கோங்க. தொழக்கூடியவங்க ஒழு செய்து நல்லா குளித்து சுத்தமாகி நறுமணம் பூசி நீங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த செலவாத்தை ஓதுங்க. ஏன்னா இந்த செலவாத்து நமக்கு உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு செலவாத்தாக இருக்குது. இந்த செலவாத்தை முன்னிட்டு நம்ம எந்த தேவை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். இன்னும் இந்த செலவாத்தை நீங்கள் பெரிய தேவைகளுக்காக நீங்கள் நிய்யத்து வச்சிங்க அப்படின்னா தினமும் நீங்கள் நூறு முறை ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் நிய்யத்து வச்சு ஓதிட்டு வாங்க. உங்களோட தேவைகள் நிறைவேறுற வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டு வாங்க. ஹலாலான தேவையாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு தாமதிக்கப்படாமல் பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் இந்த செலவாத்தை நம்ம அன்றாடம் ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மோட பாவங்கள் அனைத்தையுமே அல்லாஹ் மன்னிச்சு நமக்கு இரு உலகிலும் நிறைய வெகுமதிகளை அல்லாஹ் கொடுக்குறானா. இந்த உலகத்திலையும் நமக்கு சிறந்தது கொடுக்குறான், மறுமையிலையும் நமக்கு சிறந்தது கொடுக்குறான். எனவே இன்ஷா அல்லாஹ் பல சிறப்புகளை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய, இன்னும் அல்லாஹ்விடமிருந்து உதவியை பெற்றுத்தரக்கூடிய இந்த சிறந்த செலவாத்தை நாம் அனைவருமே ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.